Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுவாமிநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காலையிலேயே பரபரப்பான செய்தி, தேமுதிக திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்கு. இந்த ஒரு வியூகத்தை எப்படி பாக்குறீங்க? பிரேமலதாவுடைய அந்த வியூகம். ஏன்னா தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, உரிய நேரத்தில் நான் அறிவிப்பேன், நான் வந்து எங்களுடைய தொண்டர்கள்ட்டெல்லாம் நான் கேட்டுட்டேன், சேம் டைம் வந்து தொண்டர்கள் கருத்துக்கள் வச்சிருக்கிறாங்க, நிர்வாகிகள் கருத்துக்கள் வச்சிருக்காங்க, அதன் அடிப்படையில் நான் அறிவிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்தது. அண்மையில் ஈசா யோகா அந்த நிகழ்வுல பங்கேற்கும் போது எல்லாரும் பேசிட்டு இருந்தது என்னன்னா, இவங்க என்டிஏ கூட்டணியில போயிடுவாங்க அப்படின்லாம் வந்து செய்திகள் வந்ததையும் நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் வந்து திமுகவோடையும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்துச்சு. இறுதியாக இப்போ திமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. என்ன மெசேஜ் கொடுக்குது?
நீங்க கேட்ட கேள்வியில இருந்து நான் ஒரு வரி மட்டும் எடுத்துக்கிட்டேன். உரிய நேரத்தில் அறிவிப்பேன் அப்படின்னாங்க. நேற்று ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, ராஜ்யசபா தேர்தலுக்கான அறிவிப்பு வந்தது. தொடர்ச்சியா தேமுதிகவுடைய நீண்டகால கனவு, நம்ம பல இதுகள்ல உங்க முன்னாடியே நானும் பேசியிருக்கிறேன். ராஜ்யசபா இடம் எங்க கொடுக்குறாங்களோ, எங்க உறுதி செய்யறாங்களோ அந்த இடம் தான் தேமுதிகவுக்கான இடம்னு அவங்க சொன்ன அந்த உரிய நேரம் என்பது இதுதான். கிட்டத்தட்ட நேற்று அறிவித்து விட்டார்கள். யாரெல்லாம் விருப்ப மனு அப்படி என்பது தொடர்பாக அறிவிப்பு வந்து விட்டது. எத்தனை இடங்கள் காலி இடங்கள் அறிவிப்பு வந்து விட்டது. அந்த இடங்களுடைய அடிப்படையில தான் அவங்க முடிவெடுத்திருக்காங்க. நீங்க தொண்டர்கள் விருப்பம், நிர்வாகிகள் விருப்பம்னு அதுக்கு பல வடிவங்கள் கொடுத்திருந்தாலுமே இன்னைக்கு நீங்க நடைபெற இருக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் தமிழ்நாட்டுல மொத்தம் 6 காலி இடங்கள், அதுல திமுகவுக்கு 4 இடங்கள், அண்ணா திமுகவுக்கு 2 இடங்கள் தான். அந்த 2 இடங்களை நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் வர சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலைங்கிறார். அவர் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலைன்னா அவருக்கு ஒரு ராஜ்யசபா பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இணைந்த அன்னைக்கே நம்ம எல்லாருமே பேசணும், 17+1 என்பதுதான் கோரிக்கை. அப்படின்னா அந்த ஒரு ராஜ்யசபா இடம் அன்புமணியா? இன்னொன்று ஜி.கே. வாசன் அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. நீங்க இந்த அலையன்ஸ் மீண்டும் ஜெல்லாகிறதுல கடுமையான முயற்சி எடுத்தது ஜி.கே. வாசன் அவர்கள். சோ அப்ப அவருக்கு அந்த இடத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தமாக கிட்ட இருக்கு. தமாக தமிழ்நாட்டுல எங்க இருக்கு என்பது அண்மையில காந்திய மக்கள் இயக்கம் எல்லாம் அங்க சேர்ற அளவுக்கு வலிமையா இருந்தது. பட் அந்த தமாகவினர் மத்தியில ஜி.கே. வாசன் அவர்களுக்கு கொடுப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த இடத்துலதான் 6 சீட்ல 4 சீட்டு திமுக கிட்ட இருக்கு. அப்ப ஏறக்குறைய அந்த ராஜ்யசபா பிரதிநிதித்துவம் என்பது உடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு திமுக தான் இருக்கு. அண்ணா திமுக தள்ளி போகலாம். ஏற்கனவே 2025 தருவதாக சொல்லிவிட்டு தரலன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. சோ அந்த இடத்துலதான் திமுக ஒருபடி முந்தி இருக்காங்க. சோ இது வந்து முழுக்க முழுக்க தேமுதிகவுக்கு நீண்ட கால கனவு. vijayakanth அவர்களுடைய காலத்துல இருந்தே எல்.கே. sudhish அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து களமாடி வந்தாங்க. பட் அது வந்து 2016க்கு பின்பு அவர்களால் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கூட வர முடியல. சோ இந்த சூழல்ல அவங்க திமுகவை நோக்கி நகர்ந்திருக்காங்க. இன்னும் மிக மிக முக்கியமா ஒரு திமுகவா அதிமுகவா தொண்டர்கள்ட்ட கேட்டோம், நிர்வாகிகள்ட்ட கேட்டோம் என்பதையெல்லாம் கடந்து ஒரு வலிமையான கூட்டணியாகத்தான் திமுக கூட்டணி இருக்கு. அந்த அணிக்குள்ள போய் இணைந்திருக்கிறார்கள். சீட்டு பேரத்துல வந்து அவங்க வந்து ஒரு வகையில வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நீங்க மக்களால் ஒரு ஓட்டளிக்கப்படுவது ரெண்டாவது, முதல்ல அந்த ரேஸ்ல அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கு திமுக. பாருங்க, தேமுதிக உள்ள வந்துருச்சு, நிறைய சீட்டு கேட்காதீங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கத்தாதீங்க, உங்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கோ அது கொண்டு தமிழகம் முழுவதும் இவங்களுக்கு தொகுதிக்கு 500 1000 ஓட்டாவது இருக்கு அப்படிங்கிற மெசேஜை congress போன்ற கூட்டணி கட்சிகளுக்கும் கடத்தியிருக்கு திமுக.
இப்ப நீங்க congress சொன்னனால இப்போ அவங்க தரப்புல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா manickam tagore வந்து அதை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கடைசியா வந்து kc venugopal வந்து கட்சியினுடைய நிலைப்பாடு வந்து தனிப்பட்டவருடைய நிலைப்பாடு கிடையாது, அவங்க கருத்துங்கிறது தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. அந்த கருத்துக்கள் வந்து மீறப்பட்டால், அதாவது கூட்டணி தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு இந்த சூழல்ல கூட்டணி தொடர்பாக ஏதான சர்ச்சையான கருத்துக்கள் வைக்கப்பட்டால் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கறத தொடர்ந்து congress பேசிட்டே இருந்தது. இதுக்கு மறைமுக செய்தியாக இப்போ தேமுதிக கூட்டணிக்கு வந்தனால திமுக ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கு அப்படின்னு நீங்க ஒரு பார்வையை வைக்கிறீங்க. அப்போ congress இப்ப என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே நேரத்துல விஜய் பிரபாகரன் congress கட்சி எங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து வந்து பேசும்போது அவர் சொல்றாரு. அப்போ அந்த பழைய அந்த பகைங்கிறது முடிஞ்சிருச்சா? காங்கிரசுக்கும் அந்த தேமுதிகவுக்கும் இருந்த அந்த பகைங்கிறது முடிஞ்சிருச்சா? அப்போ congress வந்து விஜயோட போகிறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிற மாதிரி இருக்கே.
இல்ல, congress கட்சியை பொறுத்தவரை இந்த நொடி வரையிலும் அவங்க கூடுதல் சீட்டுக்காக போராடுவாங்க. அது எந்த நொடியிலையும் போராடுவாங்க. நீங்க சொன்னீங்க kc venugopal அவர்களுடைய நிலைப்பாடு சொன்னீங்க, அவர் நல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. congress கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர், கேரள மாநில ஆலப்புழால எம்பியா இருக்கக்கூடியவர், அவர் அவ்வளவு சொல்லிட்டார்ல. அன்னைக்கு ஏன் மறுநாள் காலையில manickam tagore நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு போடுறாரு. நான்கிறத தன்னை குறிக்குமா, congress கட்சியை குறிக்குமா? நீங்க kc venugopal அவர்கள் இவ்வளவு பேசிய மறுநாள் அதுக்கு அன்னைக்கே அந்த பேசுற அன்னைக்கே அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேங்கிறார். பாரதியார் வார்த்தையை டெய்லி போட்டுட்டு இருக்காரு. அவன் நேற்று பாத்தீங்கன்னா நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு போட்டுருக்காரு. kc வேணுகோபால்கிட்ட நான் வீழ்வேன்னு நினைக்கிறியா, என்ன அடைக்கிற முடியும்னு நினைக்கிறியான்னு கேட்கிறாரா, அல்லது congress கட்சியை அடைக்கிற முடியும்னு நினைக்கிறீங்களான்னு திமுகவை பத்தி கேட்கிறாரா? ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க நேற்று வரை பேசுனதுக்கு நடவடிக்கை இல்லை, இனிமேல் பேசினா நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற இடமே congress விரும்புது. முதல்ல திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு congress தலைமை விரும்புது. நீங்க தொடர்ச்சியாக 2019, 2021, 2024 இந்த மூன்று தேர்தல்கள்லையும் திமுக வெற்றி. நீங்க திமுக வெற்றி என்பதை திமுக வெற்றின்னு மட்டும் எப்படி பார்க்க முடியும்? ஆன்டி மோடி, நீங்க மோடிக்கு எதிரான ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி யாரு? திமுக வந்து இந்தியா கூட்டணின்னு ஒரு அங்கம் தான். இந்தியா கூட்டணி என்பதனுடைய வடிவம் வந்து ராகுல் காந்தி தானே. இந்தியால 100 எம்பி அவங்களுக்கு தானே இருக்காங்க, தமிழ்நாட்டுல 22 எம்பி தானே திமுக இருக்காங்க. அப்ப திமுகவை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கூடுதல் சீட்டு, நான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கெல்லாம் அவங்களுக்கு கேட்டு பாக்குறாங்க, போற போக்குல கேட்டு பார்ப்போமேன்னு கேட்டு பாக்குறாங்க. கூடுதல் சீட்டை வாங்கணும். ஒரு 25 என்பது நீங்க ஒப்பீட்டு அடிப்படையில பாருங்களேன், 2011ல 63, 2016ல 41, 2021ல 25.
ம்.
ஒருவேளை இந்த தடவை உங்க இவ்வளவு கத்தலைன்னு வச்சுங்க, இவ்வளவு கத்தலை சத்தம் எழுப்ப ஒரு பெரிய கூக்குரல் போடலைன்னா தேமுதிக உள்ள வந்திருக்குங்க, congress ஒரு 25ல இருந்து 23 வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப இது ஒரு முன்னெச்சரிக்கையா தான் congress களமாடுறாங்க.
ம். ம். ம்.
ஒன்று. இன்னொன்று நீங்க கேட்டதை போல ஒருவேளை congress தேமுதிக ஒரே கூட்டணியில இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், விருதுநகர் மாவட்டத்துலதான் நல்ல பிளே பண்ணுச்சு தேமுதிக.
ம். ம்.
கிட்டத்தட்ட அந்த 6 தொகுதிகளை நல்லா பிளே பண்ணாங்க. ஒரு சின்ன தொகுதி எக்ஸாம்பிள் சொல்றேன், KKSSR தொகுதி இருக்குல்ல, அந்த விருதுநகர் மாவட்டத்துல சீனியர் அமைச்சர் அவர் தொகுதியில congress வேட்பாளர் manickam tagore ஐ விட தேமுதிக 12,000 ஓட்டு கூட.
ம். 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 ம்.
அந்த தொகுதியில பாஜக எடுத்த ஓட்டு மட்டும் சட்டமன்ற தொகுதியில சொல்றேன் 24,000 ஓட்டு.
ம்.
ஒருவேளை தேமுதிக பாஜக கூட்டணிக்குள்ள போய் அதிமுக அலையன்ஸ்ல இருந்திருந்தா அந்த தொகுதியில மட்டும் 36,000 ஓட்டு லீடிங்.
ம்.
நீங்க விஜயபிரபாகரன் போன்ற அந்த சட்டமன்றத்துல களம் கண்டிருந்தா என்ன இருக்கும்?
ம்.
அப்ப நீங்க இன்னைக்கு congress கட்சியும் தேமுதிக முதல்ல சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்களா? விருதுநகர் மாவட்டம் தான் கூடுதல் தொகுதி கேட்பாங்க. எப்படி வட மாவட்டத்துல கேட்கறாங்களோ விருதுநகர்ல தானே பார்லிமெண்ட்ல நல்லா பிளே பண்ணிருக்கீங்க.
ம். ம்.
அங்க 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு, அதுல ஒரு 2 தொகுதியோ ஒரு தொகுதியோ கேட்க வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ம்.
congress manickam tagore அங்கதானே இருக்காரு.
ம்.
சோ நீங்க இவ்வளவு தூரம் உங்களுக்கு அவங்களுக்கு இடையில பஞ்சாயத்து இருக்கு. சோ அது எப்படி சாத்தியமாகும்? இப்ப அதனால தேமுதிக உள்ள வந்துட்டதுனாலே congress வந்து ஒரு மனநிலைக்கு மாறிடுவாங்கன்னு நான் சொல்ல விரும்பல.
ம்.
congress தேமுதிக ஜெல்லாகிறதே அங்க ரொம்ப கஷ்டம். நீங்க அந்த அந்த மாவட்டத்துல 2 தொகுதி வாங்கி
இல்ல, கடைசி நேரத்துல வந்து congress வந்து கழண்டு போகும் அப்படிங்கறக்காகவே வந்து ஒரு அல்டர்னேட்டிவா வந்து திமுக அதை யோசிச்சு இதை வந்து காய் நகர்த்தி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா, நிச்சயமா அதுதான் உண்மை. congress அழுத்தம் கொடுக்க கூடாது என்பதற்காக நான் கலந்துரும் அப்படிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் அதை நகர்த்தல.
ம். ம்.
congress எந்த அழுத்தமும் கொடுக்காம இருக்கிறதுக்கு கிடுக்குப்பிடி போட்டிருக்காரு congress உக்கு.
ம்.
நீங்க congress வந்து நீங்க வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு இல்லவே இல்லைன்ட்டாரு ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அது அந்த தனியார் ஆங்கில தொலைக்காட்சி நடத்துறதுல தெளிவா தான் சொன்னார், இல்லவே இல்லை, வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டார்.
ம். ம்.
அடுத்ததா பார்த்தா தொடர்ச்சியாக இப்படி குறிப்பிடுகிறார்.
ம்.
ரெண்டாவது பார்த்தா இன்னைக்கு வந்து நீங்க ஒருவேளை நீங்க வந்து congress வெளியேறாமல் இருந்தா, வெளியேறி விட்டால் அதை எதிர்கொள்வதற்கு தான் கோடைகால நிதியெல்லாம் வருது இல்ல.
ம்.
போன வருஷம் கோடை வரலையா, நமக்கெல்லாம் வெயில் அடிக்கலையா, அதுக்கு முந்தின ஆண்டுகள் வெயில் வரலையா? கொடை பிடித்துக் கொண்டு நடக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கோடையில் கொட்டி கொடுப்பதை போல ஒரு 2000 ரூபா, அதுலயும் 1,31,00,000 பேருக்கு தான் கோடை வருதா? நீங்க மகளிர் உரிமை தொகை 3000 என்பது எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய தொகையாக இல்ல, 1,31,00,000 பேருக்கு தான். அந்த கோடை நிதி tamilnadu பூரா கோடை தானே வருது.
ம்.
பொங்கலுக்கு கொடுத்தீங்களே 3000 ரூபா, பொங்கலுக்கு 3000, அதுக்கு அடுத்த மாதமே 5000, அதுக்கு அடுத்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது 10 லட்சம் கோடி கடனை தாண்டுது. இதெல்லாம் எதனால? நீங்க congress உக்கு செய்தி சொல்றாங்க தொடர்ச்சியா.
ம்.
நீங்க பாருங்க, நாங்க இவ்வளவு வெல்ஃபேர் ஸ்கீம் வழியா மக்கள் நல திட்டங்கள் வழியா மக்களை நெருங்கிட்டோம். நீங்க எங்களை விட்டு நகர்ந்து போனா 2014ல உங்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதான் ஏற்படுங்கிறதா செய்தி.
தேமுதிக சார்பாக முதல் முறையா வந்து திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. 2006ல தனிச்சு போட்டி, அதுக்கப்புறமும் தனிச்சு போட்டி, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து தேர்தல் வரும்போது யார் யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற பாஸ்ட் ரெக்கார்டையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. கடந்த முறை வந்து 2021ல அமமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த முறை திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. எவ்வளவு தொகுதியில போட்டியிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கேட்பது போல அந்த ராஜ்யசபா சீட் வந்து கிடைச்சது அப்படின்னா, அப்போ அந்த சீட் விவகாரத்துல அவங்க எப்படி என்ன கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்ரெடி திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள் இருக்கு.
இல்ல அதிகபட்சம்
congress ஆல்ரெடி வந்து 25 தொகுதிகள் கேட்பதாகவும் அதுக்கும் மேல வேணும் அப்படின்னு கேட்பதாகவும் செய்திகள் இருக்கு. இப்போ இவங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கறதுக்கு வந்து திமுக தயாரா இருக்கும்? கூடுதலாக ஏற்கனவே பல்வேறு இஸ்லாமியம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளும் இருக்காங்க. அப்போ இன்னும் ரொம்ப டைட் ஆயிடாதா சீட்டு விவகாரத்துல?
இல்ல திமுகவுக்கு சிக்கல் இங்கதான் ஆரம்பிக்க போகுது. அவங்க காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக அவர்கள் தேமுதிகவை இப்பொழுது இணைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
கடந்த முறை 173 தொகுதிகளில் போட்டிட்டாங்க உதயசூரியன் நேரடியாக திமுகவினர்.
ம். ம்.
பட் இந்த முறை உங்களுக்கு களம் எப்படின்னா, நீங்க congress மட்டும் கேட்கலங்க கூடுதல் சீட்டு, நீங்க விசிகாவுக்கு கூடுதல் சீட்டு கோரிக்கை இருக்கு, இந்திய கம்யூனிஸ்டுக்கு இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்.
ம்.
நீங்க போன தடவை எங்களுக்கு 2-3 தொகுதிகளோட சுருக்கிட்டீங்க, 5 தொகுதி வேணும்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. 22ஆம் தேதி அவங்கள தான் முதல்ல பார்க்க போறாங்க திமுக.
ம்.
அப்ப இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு அலுவலகம் இருக்கு. நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஒரு அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகத்தால ஊதிய உயர்வு கோரி ஒரு 4 பேர் போராட்டம் பண்றாங்க.
ம்.
அந்த 4 பேருக்கு மட்டும் ஊதிய உயர்வு வராது.
ம்.
இவங்களுக்காக போராட்டம் பண்ணி ஏதோ ஒரு ஊதிய உயர்வு நடந்துருச்சுன்னா அங்க இருக்கிற ஒரு 10-20 பேருக்கு வந்துடும். இப்ப congress கட்சி அப்படிதான் பயன்படுத்துறாங்க. விசிகாவோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ இந்திய கம்யூனிஸ்டோ congress கத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
அது எது கேட்கறாங்க? கூடுதல் சீட்டு கேட்கறாங்க. அது நீங்க பக்கத்து இலைக்கு பாயசம் ஊத்தும் போது ஏன் இலையை கடந்து போவாரா, பாயசம் வேணுமான்னு கேட்டுதானே போயாகணும்.
ம்.
அந்த நெருக்கடி இருக்குல்ல.
ம்.
அப்ப இதுல மிக மிக முக்கியமான நெருக்கடியே திமுகவுக்கு தான்.
ம்.
நீங்க திமுகவுக்கு என்ன நெருக்கடினா, இன்னைக்கு நீங்க congress உள்ள வச்சு கூடுதல் சீட்டு கொடுத்தாலும் நெருக்கடி, இப்ப தேமுதிகவுக்கு 6க்கு மேல கொடுத்துட்டா திமுகவுக்கு அதோட பெரிய நெருக்கடி என்ன இருக்கு?
ம். மக்கள் நீதி மய்யம் வேற அவங்களும் தொடர்ந்து நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு
இப்ப அவங்களுக்கு வேற குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 சீட்டாவது கொடுக்கணும்.
ஆமா, மக்கள் நீதி மய்யம் எந்த அளவுக்கு வந்து விசுவாசமா இருக்காங்கன்னா, பராசக்தி படம் வருது, படத்துல நடிச்சவங்களுக்கு எல்லாம் குறிப்புன்னு போட்டு கீழே போட்டு பாராட்டுறாரு கமலஹாசன் அவர்கள்.
ம்.
படத்தை தயாரிச்ச உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் மெயின் பாராட்டு கொடுக்குறாரு. கீழே பின் குறிப்புன்னு நம்ம இந்த கல்யாண வீடுகள்ல எல்லா காய்கறியும் வச்சுட்டு கொஞ்சம் உப்பு வைக்கிற மாதிரி பின் குறிப்புன்னு போட்டு பாராட்டுறாரு.
ம்.
அந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காரு. சோ அவருக்கு 2 3 சீட்டு கொடுக்கணும், கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்கணும், விசிகா கொடுக்கணும்.
ம். ம்.
சோ எல்லா கட்சிகளுக்கும் அழுத்தம் இருக்கிறப்ப தேமுதிகவுக்கு என்னுடைய யூகம் அதிகபட்சம் பிரேமலதா அவர்கள் 10 கேட்பாங்க. இரட்டை இலக்கத்துல வேணும்.
ம்.
இரட்டை இலக்கம் என்பது தொடங்குறது 10ல தான் தொடங்குது. சோ அவங்க 15ல ஆரம்பித்து 10வது கொடுக்கணும்னு கேட்பாங்க.
ம். ம்.
திமுக அவர்களுக்கு அதிகபட்சம் 7 தொகுதிகள் வரைக்கும் ஒதுங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா 2 கம்யூனிஸ்டுகளுக்கு தொகுதி கூட்டுவாங்க எப்படியும். இந்த முறை போன முறை மாதிரி 6 சீட்டோட அடக்க முடியாது.
ம். ம்.
எல்லாருக்குமே விஜய் ஒரு ஆப்ஷனாக தெரிகிறார். சோ இந்த பாருங்க புதிய கட்சிகள் இருக்கு, புதிய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் காட்டும் போது கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு 8 வரைக்கும் கூட போகலாம்.
ம்.
ஒவ்வொரு கம்யூனிஸ்டுக்கு 6ல இருந்து 2 கூட்டலாம். சோ அப்ப தேமுதிகவுக்கு இப்பதான் நீங்க புதுசா வந்திருக்கீங்க, நாங்க உங்களுக்கு 6ன்னு அடக்கல ஒரு 7ஆக கொடுத்துருக்கோம். நான் ராஜ்யசபா கட்டாயம் கொடுப்பாங்க தேமுதிக.
ம். Vijayakanth னுடைய ஆன்மம் மன்னிக்குமா மன்னிக்காதா? இப்ப உடனடியா பாஜக தரப்புல இருந்து நீண்ட ஒரு அந்த ட்விட்டெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
Vijayakanth
புகைப்படத்தை போட்டு பழைய Vijayakanth வந்து கலைஞரை பத்தி என்னென்னலாம் பேசினாரு அப்படிங்கறத குறித்தெல்லாம் வந்து அவங்க வீடியோ போட்டு பயங்கரமா ட்விட்டர்ல, சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் பண்றாங்க. கண்டிப்பா vijayakanth இருந்திருந்தால் இந்த கூட்டணியை வச்சிருக்க மாட்டார். இவங்க நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு தவறான ஒரு மெசேஜை வந்து கொடுக்க பாக்குது தேமுதிக. அதுவும் குறிப்பா premalatha vijayakanth இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்களை வந்து பாஜக தரப்புல இருந்து வைக்கப்படுது.
ஒரு அரசியல் கட்சி என்பது அதனுடைய நிகழ்கால எதிர்காலம், நிரந்தர எதிர்காலம்னு ரெண்டு எதிர்காலம் இருக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு. ஒரு நிரந்தர எதிர்காலம் என்பது தனித்தே களம் காண்பது. அதுதான் தேமுதிக பண்ணாங்க. நீங்க அழகா பேசும்போது முதல்ல நம்ம புள்ளியிலே கேட்டீங்க, 2006 தனித்து இருந்தாங்க 8.35%. அடுத்தது ஒரு கூட்டணியோடு தேர்தலை சந்திக்காம 2009 தனித்து நிற்கிறாங்க, 10% தாண்டுது.
9 10%.
2011 அதிமுகவோட கூட்டணி சேர்றப்ப எதிர்கட்சி தலைவராகிறாங்க. ஆனா அதுக்கு பின்பு அவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் திமுக அதிமுக இல்லாத முயற்சிகள். நீங்க 2016 மக்கள் நல கூட்டணி தோல்வி, 2021 அமமுக SDPI கட்சியோட கூட்டணி தோல்வி, 2024 பாராளுமன்ற தேர்தலில் தான் மீண்டும் அதிமுகவோட கூட்டணி ஒரு 2% ஓட்டை தாண்டுறாங்க. நீங்க 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா 0.5% கீழே தான் ஓட்டு. ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயே ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில 2.5 லட்சம் ஓட்டு இருக்கு. நீங்க எந்த சட்டமன்ற தொகுதியும் நம்ம எடுத்து பார்க்கலாம், குறைஞ்சது 2.25 2.5 லட்சம் ஓட்டு இருக்கு.
ம்.
தேமுதிக 2021 60 தொகுதியில போட்டிட்டு மொத்தமா எடுத்தது உங்களுக்கு 2,00,157 ஓட்டு தான்.
ம்.
ஸோ அப்ப அந்த கட்சியினுடைய நிகழ்கால எதிர்காலத்தை முதல்ல காப்பாற்றும், அதுக்கு அவங்க சில முடிவுகள் எடுத்தாகணும்.
ம்.
ஸோ அப்ப திமுக அதிமுக இந்த இரண்டுல திமுகவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க இன்னைக்கு நேற்று திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் பகை இல்லை.
இல்ல, vijayakanth இருக்கும்போது எடுக்கலையே, இப்ப ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிகழ்கால எதிர்காலம், எதிர்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு இருக்கீங்க. அப்போ வந்து திமுகவை வாழ்நாள் பூரா திட்டினவர், அவர் இருக்கிற வரைக்கும், இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவரை வந்து இப்படி வந்து பண்ணலாம், அவர் வளர்த்த கட்சி, அவர் உருவாக்கின கட்சியை இப்படி வந்து அடமானம் வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க.
அதுதான் மிக முக்கியமான இடம் நான் சொல்ல வந்தேன். கோயம்பேடுல அவங்களுடைய மண்டபத்துக்கு மேல போன பாலத்தை இடித்ததுனால திமுகவோடு கடுமையாக முரண்பட்டவர் வந்து vijayakanth அவர்கள்.
ம்.
தன் வாழ்நாள் முழுவதும் திமுக எதிர்ப்புல தீவிரமா இருந்தார். ஜெயலலிதா அவர்களோடு சமரசம் செய்து கொண்டு கூட்டணிக்குள்ள போயிட்டார்.
ம்.
ஆனா கருப்பு எம்ஜிஆர் தன்னை முன்னிலைப்படுத்தினார். கருப்பு எம்ஜிஆர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட கட்சியோட எப்படி கூட்டணி சாத்தியம்?
ம்.
இன்னொன்று அவருடைய வாகனம், எம்ஜிஆர் அவருடைய வாகனத்தையே vijayakanth அவர்கள் தான் வைத்திருந்தார். 2005 அந்த வாகனத்தினுடைய எண் 2005 என்கிற அந்த வாகனத்தோட எண்ணம் 2005 கட்சி தொடங்குறப்ப அந்த வாகனத்தை பயன்படுத்தினார் vijayakanth அவர்கள்.
ம்.
தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளா அறிவிச்சாரு. எம்ஜிஆர் அவர் ரோல் மாடலா வச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு எப்படி vijayakanth வந்து ஜெயலலிதாவை தனக்கு உரிமை கொண்டாடுகிறாரோ, எம்ஜிஆர் அவர்களை உரிமை கொண்டாடுகிறாரோ, அதுக்கு முன்னோடியா இருந்த அன்னைக்கே வந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்களை முன்னோடியாக உரிமை கொண்டாடியவர் தான் vijayakanth அவர்கள்.
ம்.
சோ அது வந்து நீங்க விஜயகாந்தினுடைய அரசியல் என்பது கொள்கை சார்ந்தது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் SDPI கட்சியினுடைய மாநாடு நடக்குது மதுரையில. அது வெல்லும் ஜனநாயக மாநாடுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாடு ஏதோ ஒரு சமூக சமத்துவ மாநாடு. பாஜகவோடு இனி கூட்டணியே இல்லை சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை விட்டுருங்க, நீங்க அதை கூட விட்டுறலாம். நேரா அப்படியே திராவிட முன்னேற்ற கழகம் வருவோம். எங்களுக்கு வந்து பாஜக கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரி, பாஜகவுக்கு எங்களுக்கு ஒட்டும் இல்ல உறவும் இல்ல. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உருவ நாணயம் வெளியிடப்படக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் அழைக்கப்படுறாரு. கூட்டணி கட்சியினுடைய மிக முக்கியமான அங்கமா இருக்க ராகுல் காந்தி அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படல. நீங்க இன்னொரு பக்கம் அப்படியே விஜய் எடுத்துக்கங்க. கொள்கை எதிரி பாஜக, பாஜக கொள்கை எதிரி தானே, திட்ட வேண்டியதானே, திட்டல. அப்ப நம்ம தேமுதிகவுக்கு மட்டும் அந்த களங்கத்தை கற்பித்து விட முடியாதுங்கிற. தேமுதிகவுக்கு ஒரு
இல்ல ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, இப்போ நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டோ அல்லது திமுகவோ அல்லது தாவேக்காவோ அவங்க வந்து ஃப்ரம் the ஹார்ட்டா பேச மாட்டாங்க. ஆனா vijayakanth எப்பயுமே ஃப்ரம் the ஹார்ட்டா வெளிப்படையா பேசுவாங்க. premalatha vijayakanth கூட கிட்டத்தட்ட vijayakanth பாணியில மனசுல பட்டதை வெளிப்படையா, அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், கருத்துக்களை வந்து இந்த இஷ்யூல நாங்க வந்து ஆதரிக்கிறோம், இந்த இஷ்யூல நாங்க எதிர்க்கிறோம், இது வந்து தேமுதிகங்கிறது vijayakanth வளர்த்த கட்சி அப்படின்னா தொடர்ந்து அந்த சுற்றுப்பயணத்தின் போது கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அந்த கட்சியினுடைய இயல்பா அவங்க வளர்ந்து வந்த விதத்துக்கும் திமுக, அதிமுக, தவெக போன்ற கட்சிகளோட நம்ம எப்படி ஒப்பிடுவதுங்கிறது சரியா இருக்கும். இது வரைக்கும் வேற ஒரு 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 மாதிரியான ஒரு அரசியல் தாண்டி அவங்க வந்து ஃப்ரம் the ஹார்ட்டா பண்ணது. இப்போ வந்து இவங்களும் ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு கூட்டணிங்கிறது சீட்டு காசு அந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு தானே பார்க்கப்படும்.
இல்ல, தேமுதிக பேரம் பேசக்கூடிய கட்சி, அதுல நான் அதை வந்து நான் ஆதரிக்கல. நீங்க வந்து 2021 தேர்தலையே நீங்க vijayakanth அவர்களுக்கு அவர்களுடைய கடைசி காலகட்டத்துல 0.43% தானே ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க vijayakanth வளர்த்த கட்சி, ஓகே, vijayakanth வளர்த்து அவருடைய காலத்திலே அழிந்த கட்சிங்கிறேன். நீங்க vijayakanth அவர்களால் வளர்க்கப்பட்டு vijayakanth அவர்களால் உச்சாணி கொம்புக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருடைய வாழ்காலத்திலேயே அது 2016க்கு பின்பு அது ஒரு அஸ்தமன காலத்துக்கு போய்விட்ட கட்சி. அதுக்கு இவங்க மறு உருவாக்கம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் தான் 2.59 ஓட்டு எடுக்கிறாங்க. அப்ப அதிமுகவோட கூட்டணி vijayakanth இல்லையே அந்த தேர்தல்ல, பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல இல்லையே. vijayakanth அவருடைய கடைசி தேர்தல் 2021 0.43 முடிஞ்சு போச்சு. அது அந்த காலகட்டங்களுக்கு முந்தைய தேர்தலில் 0.43. அப்ப அவருடைய காலத்திலே முடிந்து போன கட்சிக்கு இவங்க ஒரு மீட்டு உருவாக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று. இன்னொன்று மிக மிக முக்கியமா நீங்க கேட்டதை போல, நீங்க வந்து இவங்க கலைஞர் எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு, அதுதான் திமுகவுடைய அடிநாதம்னா vijayakanth அது மட்டும் பேசினது இல்ல. vijayakanth மிக முக்கியமா ஒண்ணு பேசினாரு, நினைவுல இருக்கலாம் உங்களுக்குலாம். ஒரு கட்சி குடும்பத்துக்காக இயங்குது, எதை சொன்னாரு? திமுக சொன்னாரு. ஒரு கட்சி தோழிக்காக இயங்குது, யாரு சொன்னாரு? அண்ணா திமுக சொன்னாரு. இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இயங்குது? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் premalatha vijayakanth, vijayakanth அவர்களுடைய மனைவி. கட்சியில அவங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு குறித்து வைத்திருக்கக்கூடிய நபர் எல்.கே. sudhish, அவருடைய மச்சனை, vijayakanth அவருடைய மச்சனை.
பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது விஜய பிரபாகரன், vijayakanth அவருடைய பையன்.
ம்.
நீங்க திமுக மீது வைத்த விமர்சனம் என்ன?
ம்.
தொடர்ச்சியாக முன்வைத்த விமர்சனம், ஒரு கட்சி தன்னுடைய சொந்த குடும்பத்துக்காக இயங்குது, ஒரு கட்சி ஒரு தோழியினுடைய குடும்பத்துக்காக இயங்குது.
ம்.
இன்னொரு விமர்சனம் அவர் வைத்தார், அண்ணா கட்டிய வீட்டுக்குள் புகுந்து கொண்ட ஒரு கலைஞர்.
ம்.
செல்வி ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை எம்ஜிஆர் கட்டிய வீட்டுக்குள் புகுந்து கொண்டவர், நான் சொந்தமா வீடு கட்டினவன். அதான் இப்ப அண்மையில கூட விஜயெல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார், 1% கூட வேற யாரும் வாங்க முடியாதுங்களா, அங்கிருந்து எடுத்துட்டு வந்த வசனங்கள் தான். பட் இன்னைக்கு premalatha vijayakanth என்ன பண்றாரு, vijayakanth கட்டிய வீட்டுக்குள் புகுந்து கொண்டார். அப்ப நீங்க vijayakanth அவர்களுடைய அந்த அரசியல், vijayakanthினுடைய செயல்பாடு என்பது ஒரு காலகட்டம்.
ம்.
அந்த காலகட்டம் முடிஞ்சோன்னா அந்த கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு புத்துயிர் தேவை, 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. இப்ப அதிமுக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல போய் அவங்க போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், vijayakanth ஆன்மா மன்னிச்சிருமா?
ம்.
அவங்க 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சிருவாங்களா? கட்சியினுடைய வியூகம். பட் தேமுதிகவுடைய தவறு என்பது 2 கட்சியிலையும் ஒரே நேரத்துல பேச்சுவார்த்தை நடத்துவது, ராஜ்யசபா சீட்டுக்காக அழுத்தம் கொடுப்பது, மிரட்டல் கொடுப்பது, ஒரு குதிரை பேரமாக அதை மாற்றுவது, ஒரு பெரிய மாநாடை கூட்டி கடலூர்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து விட்டது, நாங்க தான் இன்னும் முக்கியத்துவமாக இருக்கோம் அப்படின்னு சொல்றது, இது போன்ற விஷயங்கள்ல முரண் இருக்கிறதே ஒழிய அரசியல் ரீதியா நீங்க அதிமுகவோட கைகோர்க்க முடிந்த போதே நீங்க ஒரு மாற்று அரசியல்ல இருந்து நீர்த்து போயிட்டீங்கல்ல.
ம்.
நீங்க விஜய் கைகோர்த்தாருன்னா நீங்க கேட்கலாம், என்னங்க அவரு தான் தான் முதல்வர்னாரு, முதல்வர் வேட்பாளர்னாரு, வந்த முதல் தேர்தலே கைகோர்த்துட்டாரு. vijayakanth 2 அட்டம் எடுத்தாருங்க, 2006ல தனித்து போட்டி, 2009ல தனித்து போட்டி, 11ல வேற வழி இல்லாம அதிமுகவோட போய் சேர்றாரு.
ம்.
நீங்க என்னைக்கு ஏடிஎம்கேயோட சேர்ந்துட்டீங்களோ அன்னைக்கு நீங்க dmkல சேர்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
மக்கள் மத்தியில இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? தேமுதிகவுக்கு இது எந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க எல்லாம் மகிழ்ச்சியில இருக்காங்களாமே.
இல்ல, தேமுதிகவுக்கு வந்து இது நிச்சயமா மகிழ்ச்சியை தராது. மக்கள் மத்தியில இது வந்து premalatha vijayakanth அவர்கள் நீங்க கேட்டதை போல, இதற்கு முன்பு கேட்டதை போல vijayakanth அவர்களுக்கு கான அந்த ஓட்டு வங்கி எதுன்னு இந்த அம்மா தெரியல என்பது போன்ற பார்வைகள் தான் மக்களுக்கு இருக்கும். நான் சொல்றது காமன் பீப்புளுக்கு.
இல்ல, இது இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா, தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கட்சியினர்
இப்போ வந்து அரசியல் ரீதியாக பார்க்கும்போது இவங்க நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, எதிர்கால அரசியலுக்காக இதை வந்து ஒரு நல்ல ஒரு நகர்வா பார்க்கலாம் அப்படிங்கிறது அரசியல் தெரிஞ்சவங்க, பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா மக்கள் மத்தியில, ஏன்னா மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க, vijayakanth வளர்த்த கட்சி, vijayakanthுக்கு அப்புறம் இவங்க தான், அண்ணி தான் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணுவாங்களா, நம்புவாங்களா, ஒரு கிரெடிபிலிட்டி கிடைக்குமா?
இல்ல, அது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். நீங்க மக்கள் மன்றத்துல போய் அது ஜெல்லாக்கு அவங்க வேலை செய்வாங்கல்ல, இன்னும் தேர்தலுக்கு ஒரு 45-60 நாட்கள் இருக்கிறதுனால இனி கிரவுண்ட்ல போய் ஏன் இந்த கூட்டணி அமைச்சோம் அப்படிங்கறத அவங்க விளக்குவாங்க, கட்சி நிர்வாகிகள் கூட்டத்துல பேசுவாங்க, அது எதிரொலிக்கும். ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் தான் இந்த முடிவு எடுத்தாங்க, அதனாலதான் நாங்க இந்த அழுத்தத்துக்கு உள்ளானோம்லாம் சொல்றாங்க.
இல்ல, மாவட்ட செயலர் தான் சொன்னாங்களா?
பட்
அப்படி கிடையாது இல்ல, அது மட்டுமே காரணம் கிடையாதுல்ல.
இல்ல, அப்படி அவங்க நிச்சயமா கிடையாது, அவங்க அப்படி சொல்றாங்க, அந்த கட்சியினர் வந்து அப்படி சொல்றாங்க.
ம்.
சோ பட் ஆனா இதுல என்னன்னா கிரவுண்ட்ல ஜெல்லாக கொஞ்சம் டிலே ஆகும். இன்னொன்னு, நீங்க தேமுதிக வந்து எங்கேயுமே தனிச்சு ஜெயிக்கிற செல்வாக்கு ஒரு தொகுதியில கூட கிடையாதுங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் தான் வேலை செய்யணும். நீங்க congress ஐ உள்ள வைத்திருக்கிறது எப்படியோ அது மாதிரிதான் தேமுதிகவை திமுக எடுத்து வைத்திருப்பது. இதுல வெற்றியாளர் யாருன்னா திமுக கிடையாது, நிச்சயமா தேமுதிக.
இப்ப பிரேமலதா vijayakanthுக்கு செல்வாக்கு இல்லையா? premalatha vijayakanth நான் போட்டியிட போறேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா விஜய் பிரபாகரன் போட்டியிட போறாரு.
சரி, நான் பாருங்க, நீங்களே இப்பவே நீங்க கேட்டதுல 2 பேர் சொல்றீங்க, ராஜ்யசபாக்கும் அப்படியே எல்கே சுதீஷ் அனுப்பிருங்க. அந்த கட்சி எதுக்கு கோயம்பேட்டுல
அவ்வளவுதான். பார்த்தசாரதி இருக்காரு, அவர் ஒருத்தர் இருக்காரு.
3 பேர் கன்ஃபார்ம்ல.
ஆமா, இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆமா, இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஸ்டார் வேட்பாளர்கள் தான் இருக்காங்க. ஒரு கட்சியோட ஓட்டு என்பது எது தெரியுமா? நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக விட்ட வேட்பாளர்ல ஓரிருவரை தவிர மற்ற யாரையுமே உள்ளூர்ல தொகுதியில கூட தெரியுங்க. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் நிக்கிறாரு வேட்பாளர் பாஜகல. அதிமுக விட்டது திசையன்விளை பேரூராட்சி தலைவி.
ம்.
திசையன்விளை பேரூராட்சினா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பேரூராட்சியில எவ்வளவு ஓட்டு இருக்கும்? 5000 10,000 ஓட்டு இருக்கும். அந்த பேரூராட்சி தலைவியை கொண்டு விடுறாங்க. நீங்க இப்படி பல மாவட்டங்கள் முன்னுதாரணமா சொல்ல முடியும். கன்னியாகுமரியில பசலியா நசரேதன் திமுகவிலிருந்து வந்தார். வந்தோடனே ஒரு அதிமுக சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
அவர் ரொம்ப நல்ல மனிதர், அவர் நல்ல மனிதர் என்கிற ஒரே காரணத்துக்காக சீட்டு கொடுத்தாங்க. பட் அப்படி இருந்த பிறமே அந்த கட்சி 21% ஓட்டு எடுக்குது இல்ல, அதுதான் கட்சிக்கு கிரவுண்ட்ல இருக்கிற ஓட்டு.
ம்.
நீங்க பிரேமலதாக்கு செல்வாக்கு, சின்னத்துக்கு ஒரு ஓட்டு இருக்கணும்ல. பிரேமலதா நின்னா ஜெயிக்கலாம்.
ம்.
பிரேமலதா சொன்னா ஜெயிப்பாங்களா? பிரேமலதா சொல்றவங்க எல்லாம் ஜெயிப்பாங்கன்னா 2021ல 60 தொகுதி சேர்த்து ஏன் 2,00,170 ஓட்டு எடுக்கிறாங்க?
ம்.
நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் vijayakanth அவர்கள் மறைவுக்கு பின்பு நடக்கிற தேர்தல் பெரிய அனுதாபல வீசுது. அந்த அனுதாபத்துல கூட ஏன் விஜயபிரபாகரன் கரை சேர முடியல? சோ அப்ப அது வந்து கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் தேமுதிக இருக்கு. ஆனா தேமுதிக
கரை சேருமா சேராதா? தேமுதிக இந்த 2026 தேர்தல்ல கரை சேருமா சேராதா?
கேப்டன் கப்பல் இந்த முறை சட்டமன்றத்துக்குள் போவோம். அது எண்ணிக்கையில் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். அந்த கேப்டனுடைய கப்பல் சட்டமன்றத்துக்குள்ள போவோம், அவ்வளவுதான். பட் அந்த பக்கம் நின்றிருந்தாலும் அது போவதற்கான வாய்ப்பு தான் இருந்திருக்கும். பட் இதுல வந்து அவங்க ராஜ்யசபாவை தான் முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. ராஜ்யசபா இடம் என்பது திமுகவால் உடனடியாக கொடுக்க முடியும். 4 சீட் இருக்கு, நாளைக்கே கூட அறிவித்து விடலாம். ஒரு இடத்தை நாங்க தேமுதிகவுக்கு கொடுத்தோம் என்று சொல்லிவிடலாம். அது அதிமுகவுக்குள் இறுதி செய்யப்படாமல் இருந்தது. இதை அவர்கள் உறுதி செய்து போய்விட்டார்கள் தான்.
நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.